உயர் அலுவலர்களே கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்துள்ள மதிப்பிற்குரிய பொதுமக்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நம்ம நாட்டோட முதுகெலும்பாக இருக்கிறது கிராமங்கள் தான் அதனால தான் நம்ம தேசத்தந்தை காந்தியவர்கள் விடுதலை இந்தியாவின் வலிமை கிராமங்களில்தான் இருக்குதுன்னு சொன்னதோடு இந்தியா கிராமங்களில்தான் வாழ்கிறதுன்னு ஆணைத்தரமாக சொன்னார் அப்படிப்பட்ட கிராமங்களை முன்னேற்றணும் கிராம பொருளாதாரத்தை வலிமையாக்கணும் கிராம நிர்வாகங்கள் வலிமையாக இருக்கணும்னு ஜனநாயக பூர்வமாக சிந்தித்து நாம் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் இந்த திட்டங்கள் தான் தமிழ்நாட்டின் கிராம ஊராட்சிகளோட மேம்பாட்டுக்கு அடிப்படை அதனால தான் நான் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ தொடர்ந்து கிராம சபை கூட்டங்களில் பங்கெடுத்தேன் உங்கள் ஆதரவோட முதலமைச்சரான பிறகு இப்போது மூணாவது முறையாக கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்கிறேன் இன்னும் பெருமையோடு சொல்கிறேன் வேறு எந்த முதலமைச்சரும் இப்படி கிராம சபை கூட்டங்களில் பங்கேற்றது இல்லை அதுலேயும் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இவ்வளவு பெரிய அளவில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஊராட்சிகளையும் இணைய வசதி மூலமாக இணைச்சி கிராம சபை கூட்டத்தை நடத்துறது இதுதான் முதல் முறை இதை சாத்தியப்படுத்திய மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையினுடைய அமைச்சர் முனைவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கும் அதிகாரிகளுக்கும் பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் அதே போல் நம்ம ஜனநாயக அமைப்போட அடித்தளமான கிராமங்களை உயர்த்த பணியாற்றி வரும் மண்மிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கும் துறையின் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களுக்கும் திரு பொன்னையா உள்ளிட்ட அரசு அலுவலர்களுக்கும் பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் என்றைக்கும் மக்களோட மக்களாக இருந்து பணியாற்றக்கூடிய இந்த எண்ணத்தை நமக்குள்ள விதைச்சவர் தமிழ்நாட்டின் தலைமகனான பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்தான் மக்களிடம் செல் அவர்களுடன் வாழ் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள் அவர்களை நேசி அவர்களுக்கு சேவை செய்யு நமக்கு கட்டளையிட்டு நம்மை எல்லாம் ஆளாக்கியவர் பேரறிஞர் அண்ணா காட்டிய பாதையில் தான் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் நீதி சமத்துவம் சமதர்மம் போன்ற உயர்ந்த லட்சியங்களை செயல்படுத்துறத நோக்கமாக கொண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகளை வழிநடத்தினார் தலைவர் கலைஞரின் வழித்தடத்தில் தான் நம்ம திராவிட மாநில அரசும் பல்வேறு முன்னெடுப்புகளை செயல்படுத்தி சமத்துவம் சமதர்மம் மற்றும் சமூக நிதியை நிலைநாட்டி வருது நாட்டுக்கே வழிகாட்டும் மாதிரியான ஏராளமான திட்டங்களை நீங்கள் உருவாக்கின நம்ம திராவிட மாநில அரசு உருவாக்கியிருக்கு கிராமப்புற பொருளாதாரத்தையும் பெண்களோட முன்னேற்றத்தையும் சாத்தியப்படுத்தின மாபெரும் திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்கள் திட்டம் உங்களில் நிறைய பேர் சுய உதவி குழுக்களால் பயனடைஞ்சிருப்பீங்க துணை முதலமைச்சராக இருந்தப்போ நானே பல மணி நேரம் மேடைகளில் நின்று சுடநிதி வழங்கியிருக்கிறேன் இதோட அடுத்த கட்ட பாய்ச்சலாக தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் நீங்கள் எல்லாரும் கட்டணம் இல்லாமல் பஸ்ஸில் போகிறீங்களே அந்த விடியல் பயண திட்டம் பெண்கள் முன்னேற்றத்தில் எவ்வளோ பெரிய பங்களிப்பை செலுத்துதுன்னு எண்ணி பாருங்கள் நீங்கள் காலையில் சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு அவசர அவசரமாக கிளம்புவீங்க அதுக்கு நடு நடுவில் சமையல் செய்யணும் ஆனால் அந்த சுமையை குறைக்க அரசு பள்ளிகளை படிக்கிற நம்ம குழந்தைகளுக்கு சத்தாகவும் சுவையாகவும் காலை உணவு கொடுக்குறோம் நம்ம வீட்டு பசங்க காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்க அளவுக்கு நான் முதல்வன் திட்டத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குகிறோம் நம்ம பசங்க படித்து முன்னேறி வரணும்னு புதுமை பெண் தமிழ் புதலன் போன்ற திட்டங்களை செயல்படுத்திகிட்டு இருக்கோம் இப்படி ஒவ்வொரு துறையிலையும் பல திட்டங்களை நம்ம திராவிட மாநில அரசு செயல்படுத்திட்டு வருது இதெல்லாம் முத்திரை திட்டங்கள் இதே போல் கிராம வளர்ச்சிக்குன்னு பல திட்டங்களை செயல்படுத்துகிறோம் கிராம மக்கள் தன்னுடைய ஊராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்கவும் வளர்ச்சி பாதையில் கிராம ஊராட்சியை கொண்டு செல்லவும் உரிய உரிமைகளை அளிக்கணும் என்பது தான் நம்ம அரசோட நோக்கம் அதுக்காக ஆண்டுதோறும் ஆறு முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுது இந்த கிராம சபை கூட்டங்கள் தான் ஜனநாயகத்தோட முக்கியத்துவத்தை உணர வைக்கிற முக்கிய தருணம் நம்ம கிராமங்களோட தற்போதைய தேவைகள் வளர்ச்சி இலக்குகள் மற்றும் நலன்களை குறித்து நேரடியாக விவாதித்து தீர்மானங்களை நிறைவேற்றுகிற ஒரு விழாவாக கொண்டாடப்படணும் நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதி சமத்துவத்தை நிலைநாட்ட சுயமரியாதை அடிப்படையிலான சமூகத்தை உருவாக்கி வருது இதோட ஒரு பகுதியாக தான் குடியிருப்புகள் சாலைகள் தெருக்களில் இழிவான தன்மையோட சாதி பெயர்கள் இருந்தால் அதை மாற்றி பொது பெயர்களை சூட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுது மேலும் நம்ம ஊர் நம்ம அரசு என்ற பேரில் கிராம சபையில் மக்கள் கலந்து ஆலோசித்து மூன்று முக்கிய தேவைகளை தேர்வு செஞ்சு தீர்மானம் நிறைவேற்றப்படணும் அப்படி கண்டறியப்படும் தேவைகள் உடனடியாக நிறைவேற்றப்படுறத மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்யணும் குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கை எட்டிடும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம் என்ற புரட்சிகர திட்டம் துவங்கப்பட்டு கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரெண்டு லட்சம் வீடுகள் கட்ட முடிவெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துல இதுவரை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் இன்றைய நிலையில எழுபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி பன்னிரெண்டு வீடுகள் கூரை மட்டம் நிலைக்கு மேலே முன்னேற்றத்தில் இருக்குது அதே போல சாலை வசதிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் அறிமுகமான முதல்வரின் கிராம சாலைகள் திட்டம் நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் கீழ் இருபத்தோராயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் மற்றும் பாலங்களை மேம்படுத்தியிருக்கும் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கிராமங்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் முக்கிய முயற்சியாக சாலை குடிநீர் பள்ளிக்கூடங்கள் நூலக வசதிகள் போன்ற சேவைகள் விரிவாக்கப்படுது தாய் மாணவர் திட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய நலனை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது இவ்வளவு திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் நம்ம அரசு செஞ்சுட்டு வந்தாலும் குடிமக்களாக ஒவ்வொரு தனிநபருக்கும் பல பொறுப்புகள் இருக்கு அதையெல்லாம் நம்ம சரியா செஞ்சு நாமதான் தான் நம்ம கிராம நம்ம கிராமத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் உங்க முதலமைச்சராக உங்களில் ஒருவனா அதுக்காக சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன் ஒவ்வொரு வீட்லேயும் குழந்தைங்க படிக்கிறத நாம் எல்லாரும் உறுதி செய்யணும் எங்கேயாவது யாராவது குழந்தை தொழிலாளர்களை பணியில் ஈடுபடுத்தினா உடனே மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்து அவங்கள மீட்கணும் இதை கிராம ஊராட்சிகள் பொதுமக்கள் மற்றும் அரசு அலுவலர்கள்னு எல்லாரும் பொறுப்போட கண்காணிக்கணும் அடுத்து கிராம மேம்பாட்டுக்கு முக்கியமான திட்டமான நூறு நாள் வேலை திட்டம் இந்த திட்டம் முறையாக செயல்பட்டு வர்றத கண்டிப்பாக உறுதி செய்யணும் இந்த திட்டத்தில் வரவு செலவு எவ்வளவு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு எல்லா தகவல்களும் வெளிப்படையா இருக்கணும் அடுத்து ஒவ்வொரு தனிமனிதருக்கும் சமூக பொறுப்பு இருக்கணும் நம்ம வீடு குப்பை குளமாக இருந்தா சும்மாவாக இருப்போம் நம்ம எல்லோரோட வீடும் சேர்ந்தது தான் நம்ம கிராமம் அதை சுத்தமா வச்சுக்கிறது பொறு வச்சிக்கிற பொறுப்பு தானே இருக்கு முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க முயற்சி பண்ணணும் குப்பைகளை ஊராட்சிகளை வர பேட்ரி வண்டிகளில் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியாக பிரித்து போடணும் கண்ட இடத்துல குப்பை போடுறதை தவிர்க்கணும் ஊராட்சி நிர்வாகங்களை சேர்ந்தவங்க குப்பைகளை பிரிக்கிறது கழிவு நீர் மேலாண்மை பற்றியெல்லாம் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் என்னடா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமாச்சே இதெல்லாம் செய்யும் சொல்லணுமான்னு நினைக்கிறீங்களா சின்ன சின்ன விஷயங்களை நாம் கரெக்டாக செஞ்சாலே பெரிய பெரிய நன்மைகள் நிச்சயம் உண்டாகும் நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்லும்னு எல்லாருக்குமே தெரியும் இந்த நோயற்ற வாழ்வுக்கு சுகாதாரம்தான் அடிப்படை மருத்துவ அலுவலர்களும் ஊராட்சி நிர்வாகமும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் ஒழுங்காக மேற்கொள்ளப்பட்டு கிராம மக்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் அதனால் நம்ம கிராமங்களை சுத்தமாக வசிக்கிறதுல யாருக்கும் அலட்சியம் இருக்கக்கூடாது அடுத்து புவி வெப்பமடைதல் உங்களுக்கே நல்லா தெரியும் இப்போவெல்லாம் முன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு சரியான அளவுக்கு மழை பெய்யறதில்லை இதுக்கு காரணம் காலநிலை மாற்றம் இது பற்றிய விழிப்புணர்வும் கிராம மக்கள்கிட்ட ஏற்படுத்தப்படணும் அடுத்து மக்களோட முக்கிய பிரச்சனை இருக்கிறது தண்ணீர் பற்றாக்குறை பணத்தை தனியா தண்ணியாக செலவழிக்கிறாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க உண்மையிலேயே தண்ணியை தான் பண மாதிரி பார்த்து பார்த்து செலவழிக்கணும் தண்ணீர் பற்றாக்குறை வராமல் இருக்க மழைநீர் சேகரிப்பு ரொம்ப அவசியமானது இதனால தான் நிலத்தடி நீர்வளம் மேம்பட்டு கிராமங்களுக்கு நீண்டகால நீர் பாதுகாப்பு ஏற்படும் இதுக்கான பொறுப்பு நம்ம எல்லோருக்கிட்டே தான் இருக்குது எனவே இதுக்காக அரசும் ஊராட்சியும் இருக்கிற முயற்சிகளுக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு வழங்கணும்னு கேட்டுக்கிறேன் அடுத்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது டெங்கு குனியா போன்ற நோய்களை தடுக்கிற சுகாதார நடவடிக்கைகளை உடனடியாக முன்னெடுக்கணும் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடியே எல்லா ஊராட்சிகளையும் அவசர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் வீதிகள் குடிநீர் மின்சாரம் வடிகால் போன்ற அடிப்படை சேவைகள் பாதிக்கப்படாமல் இருக்க அவசர திட்டங்களை உடனே செயல்படுத்தணும் ஒவ்வொரு ஊராட்சிகளையும் சமூக அமைப்புக்கள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்போட சிறப்பு குழுக்களை அமைச்சு அவசரகால நடவடிக்கைகளை திட்டமிடணும் இதனால் பேரிடர் நேரங்களில் ஏற்படுகிற இடர்பாடுகளை குறைக்கலாம் அடுத்து நான் முக்கியமாக சொல்ல விரும்புறது கிராம ஊராட்சிகளின் நிர்வாகம் நிதி மேலாண்மை வெளிப்படையாக இருக்கணும் கிராம சபை மூலம் வரவு செலவு கணக்குகள் மக்களிடம் விளக்கப்பட்டு அவங்க ஒப்புதலுடன் செயல்படணும் ஒவ்வொரு ஊராட்சியும் எப்போ எவ்வளவு செலவிச்சிட்டு எவ்வளவு எவ்வளவு செலவிட்டோம்னு மக்கள் தெரிஞ்சிக்கிற வகையில் தகவல் பகிரிடப்படணும் இந்த கூட்டத்தில் நீங்கள் முன்வைக்கிற ஒவ்வொரு பரிந்துரையும் பல்வேறு திட்டங்கள் மூலம் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் நம்ம கிராமங்கள்தான் எதிர்கால வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிற முக்கிய அங்கமாக இருந்து வருது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் பங்கேற்போட வளர்ச்சியை உறுதி செய்கிற அரசு இது

car அனுமதி உடன் மாவட்டத்தில் இருந்து கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிருக்காங்க அவங்களே வந்து தன்னுடைய கருத்துகள் ஆன்மீகள் முதலமைச்சர் அவர்களே வந்து தெரிவிக்க மாட்டேன் நான் கேள்வி கேட்கிறாங்களா பெரும் மதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் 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 நல்லா நல்லா

நமது கோலம் ஊராட்சி பேர் ஜே சோமா தங்கம் சுந்தரங்கய்யா நான் நாலு லட்சமா ஊராட்சி முறை தலைவரா இருக்கேன் நமது கோவலம் ஊராட்சி தமிழக அரசின் பல்வேறு திட்டத்தினால ஒரு நிலையான வளர்ச்சியை அடைந்துள்ளது நமது கோவுளம் ஊராட்சி செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமான சுற்றுலா தலமா இருக்கு நம்ம ஊராட்சி முழுவதுமே வரும் சுற்றுலா பயணிகள் மகளிர் எல்லாருக்குமே கண்காணிப்பு கேமரா பொருத்தி ஒரு பாதுகாப்பான ஊராட்சியா இருக்குங்க ஐயா அஹ் நமது ஊராட்சியில லைக் தமிழ்நாடு அரசின் முக்கிய திட்டங்களான மகத்தான திட்டங்களான மகளிர் உரிமை தொகை மகளிர் விடியல் பயணம் தாயுமானவர் திட்டம் கலைஞர் காப்பீட்டு திட்டம் மக்களை தேடி மருத்துவம் கலைஞர் கனவு இல்லம் பசங்களுக்கு காலை உணவு திட்டம் தமிழ் புத்தகம் புதுமை பெண் ஆகிய அத்தனை திட்டங்களும் அத்தனை வயதினாரும் பயன்பெறாங்க அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் நமது ஊராட்சியில அடிப்படை சேவைகளான சாலை வசதி ஆகட்டும் ஆகட்டும் தண்ணி ஆகட்டும் நம்ம செவ்வனே செஞ்சுட்டு வருவோம் எழுபத்தஞ்சு குழுக்கள் இருக்காங்க ஐயா எல்லாருமே எழுபத்தஞ்சு சுயஉதவிக்குழுக்க அத்தனை மகளிருமே தொழில் முனைவராக இருக்காங்க எல்லா தொழில் முனைவர்களா இருக்காங்க விஷயம் நமது ஊராட்சியில நம்ம தங்களுடைய ஆட்சி இல்ல நடக்கிறதுதான் சாத்தியம் இந்த மாதிரி ஒரு மகத்தான திட்டங்களை ஊராட்சி சார்பாகவும் ஊராட்சி மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க நடந்துட்டுதான் சொல்றீங்க

ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பில் இணைஞ்சிருக்கு இதன் மூலமா எனக்கு தொழிற்கடனாக சமுதாய முதலீட்டு நிதியிலிருந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் கடன் கொடுத்தாங்க ஐயா இந்த கடனை பயன்படுத்தி ரெண்டு தையல் மிஷின் ஒரு ஓர்லாக் மிஷின் வாங்கி கடை ஒன்று வச்சிருக்கேன் அந்த இருந்து வரும் வருமானத்துல என்னது குடும்ப செலவிருக்கும் பிள்ளைங்களோட படிப்பு செலவிருக்கும் நான் வாங்கிய கடனையும் என்னால் கட்ட முடியுது ஐயா என்னை போல இருக்கிற ரெண்டு மகளிர் இருக்கும் எந்த தொழில கத்து கொடுத்து அவங்களையும் வேலைக்கு வச்சிருக்கேன் என்னாலையும் ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியுதுன்றத பெருமையா சொல்லிக்கிறேன் ஐயா இந்த அளவுக்கு என்ன உயர்த்திய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா நன்றி வேற ஏதாவது உங்க ஊரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருக்கா ஏதாவது சொல்லணுமா கோரிக்கை இருக்கா சொல்லுங்க மூன்று முத்தான கோரிக்கைகள் இருக்கு ஐயா எங்க கிராம பகுதியில மேல்நிலை தேக்க தொட்டி பழுதடைந்து உடைக்கப்பட்டிருக்கு அதை புதிதாக கட்டித்தர கோரிக்கை வைக்கிறேன் ஐயா அதே போல எ எல்லிச்சத்திரம் சாலை பகுதியில் மின் விளக்கு வசதி செய்து தர வேண்டியும் கோரிக்கை வைக்கிறேன் மேலும் முதல் தொகைப்பாடி உள்ள சாலை பகுதியில் தடுப்பு சுவர் வெள்ள தடுப்பு சுவர் மழைக்காலங்களில் வெள்ளம் வர்றதுனால வெள்ள தடுப்பு சுவர் கட்டி தர வேண்டியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா மேலும் சார் ஒரு தகவல் எங்க மகளிர் குழு வந்து கொரோனா டைம்ல ஒரு ஏழ லட்சம் ரூபாய் வந்து சமுதாய கூட்டுறவு சங்கம்ல வங்கி கடன் வாங்கியிருந்தோம் தாங்கள் ஆட்சிக்கு வந்ததுனால எங்களுக்கு அந்த கண்ணன் தள்ளுபடி ஆயிற்று அதை எங்க மக்கள் சார்பா உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா மக்களுக்கு பல்வேறு மகத்தான திட்டங்களை அளிக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா உங்க ஊருக்கு அந்த கேம்ப் எல்லாம் வந்து சமா இப்ப அனுப்பிச்சு வச்சிருந்த கேம்ப் ரெண்டு முறை நடைபெற்றது ஐயா ஜூன் பதினாறு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி ஒரு முறையும் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஒரு முறையும் நடைபெற்றது ஐயா நீங்க போயிருந்தீங்க ஃபுல்லா அந்த பெண்டி நீங்க ரெண்டு இடத்துக்கும் என்ன நான் போயிருந்தே ஐயா இல்ல கரெக்ட்டா நடந்துச்சா உங்களுக்கு பிரச்சனை இல்ல எல்லாமே நல்லபடியா நடந்துது ஐயா சரிமா சரி நன்றிமா நன்றி நன்றி அடுத்தது கோயம்புத்தூர் வாராப்பட்டி கிராம ஊராட்சி திரு இளமுருகன்

ஆமாங்கய்யா எங்க வாரப்பட்டி பஞ்சாயத்துல வந்துங்க கலைஞர் கனவு இலவத் திட்டம் ஐயாவால் கொண்டு வரப்பட்ட கலைஞர் கன இலத் திட்டத்துல வந்து எண்பத்தி ஐந்து பயனாளிகள் பயணித்திருக்காங்க ஐயா மேலும் வந்து இருபது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகள் சீரமைக்கும் ஊரக வீடுகள் சீரமைக்கும் திட்டத்தின் மூலியமும் ஒன்பது வீடுகள் சீரமைச்சு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை சந்தோஷமா வாழ்றாங்க ஐயா மேலும் எங்களது ஊராட்சியில வந்துங்க ஆயிரத்தி எட்நூறு மக்கள் வாழக்கூடிய வாரப்பட்டி என்ற ஊருக்குங்க இருக்குங்க அந்த சிட்டூருக்கு வந்து சாலை வசதி இல்லைங்கய்யா அந்த சாலை வசதி சிறப்பா இருக்கு குடிநீர் வசதி சிறப்பா இருக்கு இருக்குங்க ஆனா பஸ் வசதி இல்லீங்க அந்த பஸ் வசதி அமைத்து குடிச்சிங்கன்னா வந்து கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் வேலைக்காக நகர்ப்புறங்கள் செல்லுவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க எங்க ஊர் அந்த வாரப்பட்டி ஊர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த வந்து சந்திராபுரம் ஊர்ல வந்துங்க எஸ் டுவெண்ட்டி செவன் எழுபத்தி ஏழு ரெண்டு பஸ் வருதுங்கய்யா அந்த ரெண்டு பஸ் வந்து எங்க ஊர் வரைக்கும் நீட்டுச்சிங்கன்னா உங்களுடைய இந்தியாவை பாராட்டக்கூடிய விடியல் பயண திட்டத்துக்கு வந்து எங்க மக்கள் அங்க வந்து நூத்தி நாற்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க ஐயா அங்க வந்து உயர்நிலை பள்ளி இருக்குதுங்க அந்த உயர்நிலை பள்ளியில இருந்து மேலும் படிப்புக்காக வந்து மேல்நிலை பள்ளிக்கு முதல் எனவே சுல்தான் உள்ள பள்ளியை உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தர முயற்ச வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளுங்க இந்த திட்டங்கள் அனைத்தும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஐயா நன்றி வணக்கம் ஐயா மகிழ்ச்சி மகிழ்ச்சி நன்றி அடுத்து தென்காசி முள்ளிக்குளம்

இல்ல ஐயா நான்கு மணிகள் முடிக்கப்பட்டுள்ளது சரி முள்ளிக்குளத்துல முத்தான சாலை அமைக்கப்பட்டுள்ளது புதிய ரேஷன் கடை அமைக்கப்பட்டுள்ளது சாலையோர விளக்குகள் வந்து தெரு அஞ்சுகள் அமைக்கப்பட்டுள்ளது தங்களுடைய ஆட்சியில வந்து காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தின் மூலம் முப்பத்தி இரண்டு மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர்

நாற்பது குடிநீர் இணைப்புகள் தரவண் ஐயா இதை கண்டிப்பாக நீங்க எங்களுக்காக வண்டி செஞ்சிருந்தால் எங்கள் மக்கள் அனைவரும் உங்களை பாராட்டலை ஐயா நன்றி வணக்கம் ஐயா ரை ரே நன்றி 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 அடுத்தது த தஞ்சாவூர் திருமலை சமுத்திரம் திரு குணசேகரன் வணக்கம் வணக்கம் நல்லா இருக்கீங்களா சரி சொல்லுங்கள் உங்கள் பகுதியில் இந்த ஆண்டு மழை அது பெஞ்சிருக்கா போதிய அளவு மழை பெஞ்சிருக்கா இந்த தொடக்க வேளாண்மை கூற்று வங்கி இருக்கிறது ஆண்டாண்டு எங்கள் விவசாயிகளுக்கு குறுகிய கடன் மத்திய கடன் என்று விவசாயிகளுக்கு கடன் கொடுத்து உதவி விடார்கள் நானெல்லாம் குறிய கடன் வட்டி கடன் பத்து மாதத்தில் திருப்பி செலுத்த வேண்டிய கட்டி வட்டிலா கடனை பெற்று நெல் சாகுபடி செய்து அந்த கடனை திருப்பி அடைத்து பெரும் உத்தாசையாக இருக்குது மேலும் கலைஞர் தொகுப்பு வீடு திட்டத்தில் காங்கிரீட் வீடு எட்டு வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க அது ரொம்ப சிறப்பாக இருக்குது புதுசாக பழைய தொகுப்பு வீடெல்லாம் எல்லாம் புதுப்பித்து கொடுத்துருக்காங்க ஒரு ஏழு வீடு அது ரொம்ப நல்லா இருக்கு மேலும் எங்கள் கிராமத்தில் வந்து மேம்படுத்தப்பட்ட சுமார் ஆயிரத்தி எழுநூறு நூல்கள் உள்ள மிக சிறப்பான நூலகம் இயங்குகிறது அது பள்ளி சிறார்கள் கல்லூரி மாணவர்கள் எங்களை போன்ற பெரியவர்கள் ச தினசரி நாளிதழ்கள் படிப்பதற்கு சிறப்பாக இருக்குது மேலும் அந்த தங்கமகள் தங்க மகன் புதுமை பெண் திட்டத்தில் எங்கள் கிராமத்து பிள்ளைங்கள் பன்னெண்டு பன்னெண்டாம் வரைக்கும் அரசு உதவியோடு ப பயின்று மேலும் அவர்கள் ச மேலே கல்லூரியில் படிப்பு படிக்கும்போது அவர்களுக்கு மாதம் ஆயரூவா தொகை கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்குது அதெல்லாம் ரொம்ப போட்டு கல்லூரியாக இருக்குது எங்களுக்கு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வந்து ஆண்டாண்டு அங்கே இருக்கிறது புதுவாக தஞ்சாவூர் மாவட்டம் ஆனால் எங்கள் விவசாய நிலங்கள்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க ஐயா அதுக்கு வந்து நாங்கள் நெல்லெல்லாம் புதுக்கோட்டைக்கு கொண்டு போய் நாங்கள் பிசி டிபிசி சென்டரில் விற்பனை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு சென்ற இரண்டு ஆண்டாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் அணுகி எங்கள் ஊரிலேயே அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை தற்காலிகமாக அமைத்து கொடுத்து எங்களுடைய அறுவடை காலத்தில் அதை பயன்பெறுவோம் என்பதை கோரிக்கை வைத்தோம் அவர்கள் மனம் முவிந்து இரண்டு ஆண்டுகளாக அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் எங்கள் கிராமத்திலேயே அமைத்து ஏன்னா நாங்கள் புதுக்கோட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் பாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் குடிப்போம் விவசாயம் பண்ணுறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பண்ணுறோம் அதை கொன்று போய் நாங்கள் விற்பனை செய்யும்போது ரெண்டாயிரம் மூவாயிரம் வாடகை தேவைப்படுது அந்த வண்டி வாகனத்துக்கு அதை இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக அந்த அதிகாரிகள் எங்களுக்கு மெனக்கட்டு நேராக நாங்கள் எங்கள் கிராமத்திலேயே இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை அமைத்து கொடுத்து நாங்கள் விற்பனை செய்து பண பலன் அடைந்தோம் வர காலங்களிலும் அதே மாதிரி நேரடி நெல் கொள்முதலங்களை எங்கள் கிராமத்திலே அமைத்து விவசாயிகள் பலன் பலன் பெறும் வகையில் நீங்கள் அதுக்கான ஆவணம் செய்ய வேண்டும் மேலும் நாங்கள் தேசிய நெடுஞ்சாலை ஆறு வழிச்சாலைகள் கூடியிருக்கிறோம் எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் விவசாய நிலங்கள் பூராக எங்கள் ஊர் ஊருக்கும் புறம் அமைந்திருக்கிறது எங்களுக்கு ஊருக்கும் தென்புறம் தான் எங்கள் விவசாய நிலங்கள் இருக்குது நாங்கள் இந்த சாலையை கடந்து தான் அந்த விவசாய ஏரிகளுக்கோ பம்பு செட்டுகளுக்கோ எங்கள் கல்லணிகளுக்கோ செல்ல வேண்டியதாக இருக்கிறது இது தற்சமயம் சென்ற மாதம் கூட அந்த இடையில் அந்த போக்குவரத்தை தடை செய்வதற்கு நம்ம தமிழ்நாடு அரசு காவல்துறையும் நெடுஞ்சாலை துறையும் வந்து விட்டார்கள் அதை அந்த உள்ள நடுப்புற போக முடியாமல் எங்களுக்கு ரெண்டு பக்கமும் இங்கிட்டு போக முடியாமல் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் விவசாயம் பண்ண முடியாது வண்டி மாடு கால்நடைகள் டிராக்டர்கள் எல்லாம் செல்ல முடியாது அதனால அந்த இடையில அந்த மீடியை அமைச்சு கொடுக்க முடிவு தங்களுடன் கோரிக்கை வைக்கிறேன் மிக்க நன்றி ஐயா நன்றி இப்போ நான் பல்வேறு உட்கார உட்கார உட்காரங்க நன்றி உட்காருங்க இப்போது நான் கிளம்புறேன் ஏன்னா பல்வேறு பணிகள் இருக்கு எனக்கு உங்கள் கிராமத்தில் தேவையான முக்கியமான தீர் மூணு தீர்மானங்களை கொடுக்க சொல்லியிருக்கோம் அது தீர்மானமாக போட்டு நீங்கள் நிறைவேற்றி அங்கே கொடுத்துருங்க நான் முன்னெடுக்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக அதிகாரிகள் ஈடுபடுவாங்க சரிங்க ஐயா அப்புறம் அங்கே இருக்கிற அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருப்பாங்க அவங்க இதெல்லாம் சொல்லிட்டு போங்க மாதிரி ஃபாலோ சொல்லிடுங்க வணக்கம் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த நல்ல ஆலோசனைகள் வழங்கிய மாண்மிக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நன்றாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் பல்வேறு கிராம சபையில் கலந்து கொண்டுள்ள மாண்மிக அமைச்சர் பெருமக்களுக்கும் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறை அவர்களுக்கும் மற்றும் திருமதி ரமண சரஸ்வதி உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கிராம சபையில் கலந்து கொண்டுள்ள அனைத்து பொதுமக்களும் கிராம சபையில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது கிராம சபைகளிலும் ஏற்பாடு செய்த அனைத்து அலுவலர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தற்போது மாண்புகள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உரையும் கலந்துரையாடலும் நிறைவு பெற்றுள்ளதால் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் ஏற்கனவே விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கொள்ளப்பட்ட பதினாறு பொருட்களின் அடிப்படையில் கிராம சபை கூட்டத்தினை தொடர்ந்து நடத்தலாம் என தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஎஸ் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி முதிர்த்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்